திருப்பாவை பாசுரம் முப்பது. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று இறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பது நாட்கள் மட்டுமே இருக்கிறதுனால முப்பதாவது பாசுரம் தை ஒன்றாம் தேதி விண்ணப்பிக்கிறாங்க. இந்த பாசுரத்தில் பாவை நோன்பிருந்தா முப்பது பாசுரங்கள் சொல்லி என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஸ்ரீ ஆண்டாள் சொல்கிறாங்க. வங்கக்கடல் கடைந்த மாதவனை, பாற்கடலை கடைந்த மாதவனை, கேசவனை, கேசி என்னும் அரக்கனை அழித்த கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் அழகிய திருமுகம் கொண்ட பெண்கள் சென்று இறைஞ்சி வேண்டி வணங்கி அங்கப்பறை கொண்ட கைங்கரியங்கள்லாம் செய்து ஆற்றை அணிப்புதுவை பிரகாரங்கள் கொண்ட ஸ்ரீவில்லிபுத்தூரை சொல்கிறாங்க. பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் குளிர்ந்த மாலை அணிந்த பட்டர்களுக்கெல்லாம் பிரானான பெரியாழ்வாரின் மகள் கோதை சொன்ன கோதை நாச்சியார் சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. சங்கத்தமிழில் சேர்க்கக்கூடிய இந்த முப்பது பாடல்களும் தவறாமல் இங்கு இப்பரிசுரைப்பார். யார் ஒருவர் விண்ணப்பிக்கிறாங்களோ. அடுத்து இப்போ திருமாலை பற்றி சொல்கிறாங்க. ஈரிரண்டு மால்வரை தோள், மலை போன்ற நான்கு தோள்கள் உடையவன், செங்கன் சிவந்த கண்களை உடையவன், திருமுகத்து செல்வத் திருமாலால் அழகிய முகம் கொண்ட திருமால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். எங்கும் அப்படின்னா எங்கெல்லாம் திருமால் இருக்காரோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த முப்பது பாசுரங்கள் விண்ணப்பிச்சா தவறாம அவரோட திருவருள் பெற்று இன்பமா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. முப்பது நாட்களும் ஒரு ஒரு பாசுரம் கேட்டுட்டோம். வருடம் முழுதுமே இந்த திருப்பாவை சொல்றது ரொம்ப விசேஷம். மார்கழியில சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.